ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே அபியை கூப்பிட்டு வந்து ராகவோட அக்கா வந்து உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணுன்னும் போது சொல்லுங்கக்கான்னும் போது, இல்லைம்மா ராகவ் உன் மேலே இருந்த கோவத்தில் வந்து உன் மேலே இருக்கிற அக்கறையில் தான் உன் மேலே கோவப்பட்டான். நீ எப்போவுமே ராகவை தப்பாக நினச்சிக்காத. ராகவ் வீட்லேயே இருக்கிறதுலையே அவன் தான் அவ்வளோ நல்ல பையன். அவன் எதாக இருந்தாலும் மனசில் இருக்கிறத சொல்லிடுவான். அபி, நீ எதுவும் வரி பண்ணிக்காதன்னும் போது, இல்லைக்கா நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கலையேன்னும் போது, இல்லை நீயும் ராகவும் பிரிஞ்சிருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இதை நான் உங்ககிட்ட இப்போ ஏன் சொல்கிறேன்னு நினச்சிக்கோ. ராகவ் வந்து ஒரு குழந்த மாதிரி அபி. அவனை நீ கொஞ்சம் பார்த்து புரிஞ்சிக்கினாலே அவனோட மனநிலையை நீ மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். அவன் இந்த வீட்டுக்கோசரம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறான் தெரியுமா? இன்றைக்கி இந்த வீடு நல்லா இருக்குன்னா ராகவ் பட்ட உழைப்பும் அவன் பட்ட கஷ்டம் மட்டும்தான் அபி. அவன் எதாக இருந்தாலும் மனசுக்குள்ளே இல்லாத பட்டு பட்டுன்னு பேசிடுவான். அதுதான் நிறைய பேருக்கு பிடிக்காது. நீ அவனை வெறுத்துறாத அபி. நீ இல்லைன்னா அவன் வாழ்க்கையே இல்லை. அவன் உன்னை ரொம்ப நேசிக்கிறான்ட்டு அஞ்சலி அக்கா வந்து அபிக்கிட்ட வந்து ராகவை பற்றி சொல்லுதுங்க. அபிக்கு ஒரு நல்ல ராகவ் மேலே ஒரு ஒப்பீனியன்.